Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் STH. இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு செமையான மூவி அப்டேட் இருக்குங்க. ஸோ அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறோம். அது என்ன அப்டேட் கேட்டிங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இப்போ நடிச்சிட்டு இருக்க படம் தான் வேட்டையன், ஓகேங்களா? ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் அவர் நடிக்க போகிற படம் Thalaivar 171. இதுலேருந்து ஒரு மாசான அப்டேட் இருக்குது. இந்த படத்தை வந்து Lokesh kanagaraj டைரக்ட் பண்ண போகிறாரு. படத்தை வந்து SunPictures produce பண்ணுறாங்க, anirudh மியூசிக் பண்ணுறாரு, அன்பறிவு ஸ்டண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன புது அப்டேட் கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் எங்கேஜில் இளமை தோற்றத்தில் காட்ட போகிறாங்களாம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா டிஏஜிங் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி அந்த படத்தை யூஸ் பண்ண போகிறாங்க. இந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு ஃபுல்லாக ரொம்ப ஃபேமஸுங்க. இதில் என்ன யூஸ்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹீரோ வந்து ஒரு 50 வயசு ஹீரோ இருக்காருன்னா அவரை வந்து ஒரு 20 வயசு பையனாக காட்டுறதுக்கு இந்த டெக்னாலஜி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றாங்க. அச்சு அசலாக பிசிற தட்டாமல் அப்படியே வந்து ஒரு 20 வயசு பையனாக மாற்றுறதுக்கு இந்த டெக்னாலஜி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த டெக்னாலஜி வச்சு ஏற்கனவே தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் 2ல கமல் சாருக்கும் கோட் படத்தில் விஜய் சாருக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் Thalaivar 171 கொண்டு வர போகிறாங்க. எதுக்காக இந்த டெக்னாலஜி வந்து இந்த படத்தை யூஸ் பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட கதைக்களம் பார்த்தீங்கன்னா 80s 90s நடக்க மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து பில்லா, அந்த அண்ணாமலை, அந்த தளபதி, ஸோ இந்த டைமில் ரஜினி சார் எப்படி இருந்தார், ஸோ அதே லுக்கில் வந்து இப்போ கொண்டு வரணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து ஃபேன்ஸ் வந்து பெரிய எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து மறுபடியும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து ஸ்க்ரீனில் வந்து அந்த ஒரு பழைய லுக், அந்த பில்லா, அந்த தளபதி, அண்ணாமலை, ஸோ இந்த லுக்கில் வந்து மறுபடியும் பார்த்தா எப்படி இருக்குன்ற மாதிரி வந்து எக்ஸைட்மெண்ட் கூடி போச்சு. நமக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு கூடி போச்சு. ஏன்னா வந்து அது வந்து வேற லெவல் இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து எங்கேஜில் பார்க்கறது ஒரு வேற லெவல் இருக்கும். ஸோ அது மறுபடியும் கொண்டு வர போகிறாங்க. சொல்லப்போனால் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜெயில படம் வந்துச்சுல, ஸோ அதை கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ளாஷ்பேக் பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து அந்த எங்கேஜில் தான் வருவார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீன்ஸ் வந்து டிஏஜிங் ப்ராசஸ் பண்ணல, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ், அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இதை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த சீன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதிலே வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அப்படி மிரட்டுறப்பாரு, அவ்வளோ மாசம் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து டிஏஜிங் ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் அவுட்புட் வந்து பக்கா வரப்போது. ஸோ வந்து தேட்டரே வந்து ஒரு குதூகலமாக கொண்டாட போகுது ரஜினி சார் வந்து பழைய லுக்கில். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சுத்தமாக போதைப் பொருள் கிடையாது. அதாவது லோகேஷோடைய பழைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கஞ்சா, சரக்கு, தண்ணி, சிகரெட்டுன்ற மாதிரி வந்து ஃபுல்லாக போதை சம்மந்தமாக இருக்கும். இந்த படத்தில் சுத்தமாக இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஃப்ரெண்டான ஒரு லோகேஷ் படம், ஃபுல்லாக மாசு, ஃபுல்லாக ஆக்ஷன் ஓரியன்டாக ஒரு படம் எடுக்க போகிறாங்க Lokesh kanagaraj. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்ட் வந்து 80s 90s plan பண்ணுறாங்க. இந்த படத்தை ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணுறதா பிளான் பண்ணுறாங்க. அதாவது இப்போ ரஜினி சார் நடிச்சிட்டு இருக்க படம் தான் வேட்டையன். ஸோ இந்த படத்தை ஷூட்டிங் வந்து இப்போ பிப்ரவரி எண்டில் முடிய போகுது. ஸோ இது முடிஞ்சது அப்புறம் 1 மந்த் கேப் விட்டு ஏப்ரல் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து இந்த படத்தை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக சிவகார்த்திகேயன் ஆல்ரெடி கேட்டதான் சொல்லியிருந்தோம்ல. ஸோ அது வந்து இன்னொரு கன்ஃபார்ம் ஆகல. ஸோ அது கன்ஃபார்ம் நம்ம சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்க கைஸ், நம்ம ரஜினி சார் வந்து மறுபடியும் வந்து ஸ்க்ரீனில் வந்து அந்த பழைய லுக், அந்த தளபதி, பில்லா, அண்ணாமலை லுக்கில் பார்த்தா எப்படி இருக்குன்ற மாதிரி உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்ற கமெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.